வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சட்டசபையில எடப்பாடி பழனிசாமி எங்களை வந்து திமுக அரசு வந்து உள்ள நுழைய விட மாட்டேங்குது, இல்லைன்னா வந்து கள்ளக்குறிச்சி பிரச்சனை வந்து மிகப்பெரிய அளவுல பூதாகரமா எடுத்து போயிருப்போம் அப்படின்னு சொல்லி செய்தியாளர் சந்திப்புல வந்து சொல்றாரு.
ஆமா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து உள்ள விடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தனி படையை அமைச்சிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்க இருந்து வந்தாலும் அவர் அப்புறப்படுத்தி விடணும்னு சொல்லியிருக்கிறாங்களா? இல்ல அங்க இருக்கக்கூடிய சட்டப்பேரவையில் இருக்கக்கூடிய காவலர்கள்ட்ட சொல்லி எடப்பாடி பழனிசாமி உள்ள வரும்பொழுது கதவை பூட்டி விடுங்கள் என்று சொல்லியிருக்கிறாங்களா? என்ன சொல்லியிருக்கிறாங்க? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்ம சட்டசபைக்குள்ள போனோம் அப்படின்னா திமுகவுக்கு பிரச்சனை, ஆக நம்மளுடைய பங்காளிகளுக்கு பிரச்சனை வரக்கூடாது அப்படின்றதுக்காக, எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பங்காளிகள் அவங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது அப்படின்றதுக்காக அவர் அங்க போகாம புறக்கணிச்சுட்டு வெளியில நானும் இருக்கிறேன், நாற்பது தோல்விகளை வந்து மறைக்கணும் இல்லைங்களா? போட்டிட்டு அத்தனை இடங்களும் தோல்வி, நூறு சதவீத தோல்வி அப்படிதான் சொல்லணும். நூறு சதவீத தோல்வி வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்தித்ததை மறைக்கிறதுக்கோசரம் அங்க சட்டசபைக்கு போகாம இவரா வெளியில பிரஸ் மீட் ஒரு அரேஞ்ச் பண்ணி அதுல பேசி தன்னைத்தானே ஒரு ஆற்றிக் கொள்கிறார்.
அந்த மருதாளராஜ் வந்து பதிவு வந்து பாத்தீங்கன்னா இப்ப நமக்கே வந்து ஒரு உணர்ச்சி தூண்டுற மாதிரி தான் இருக்குது. அதிமுக எடப்பாடி பழனிசாமி இப்படி பண்ணிட்டாரே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் நமக்கு இருக்குது. ஆனா தொண்டர்கள் பூரா ஒன்றிணைங்க.
ஒன்றிணைஞ்சு தானே இருக்கிறாங்க. நாற்பது தொகுதியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி தோத்தாரு? தொண்டர்கள் வந்து அவங்களுக்கு வாக்களிச்சிருந்தாங்க அப்படின்னா அவர் ஜெயிச்சிருக்கணுமே. அப்ப தொண்டர்கள் சொல்லிட்டாங்க, உனக்கு நாங்க ஓட்டு போட மாட்டோம், கட்சியை நீ கைப்பற்றலாம், உன் கூட இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு நீ பணத்தை கொடுத்து கூட வச்சிருந்திருக்கலாம், அதற்காக நீ கொடுக்கக்கூடிய பணத்துக்கு தொண்டர்களாக நாங்கள் விலை போக மாட்டோம்னு சொல்லிட்டு தானே நல்ல பாடத்தை போட்டிருக்காங்க. நாற்பது தொகுதி தோத்து உட்கார்ந்துருக்கிறாரு.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அம்மா ஆட்சி அமைச்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுலயுமே வந்து அந்த அதே மாதிரி வந்து ஒரு அதிமுக ஆட்சி தான் கொண்டு வந்தாங்க புரட்சித் தலைவி அம்மா இருக்கும்போது. இப்ப அதே நிலைமையை வந்து திமுக வந்து எடுத்து போகுமோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் ஏற்படுது. ஏன்னா ஸ்டாலின் வந்து எடப்பாடி பழனிசாமியை ஒரு துருப்பு சீட்டா பயன்படுத்தி அதிமுக அப்படியே பிளவோடு இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறாரு.
இல்ல, அதான் அம்மா அவர்களோட வந்து திமுக ஆட்சியை ஒப்பிட வேண்டியதில்லை. அம்மா அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமை. அது யாரு இருந்தாலுமே தொடர்ச்சியாக ஒருவேளை அம்மா அவர்கள் மறையாமல் இருந்திருந்தால் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் உறுதியாக வந்து மூன்றாவது முறையாக அம்மா அவர்கள் முதலமைச்சராக அரியணையில் அமர்ந்திருப்பார். ஆனா திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. முன்னாடியெல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் மறைவிற்கு பின்பு திமுகவுல வந்து அந்த முதலமைச்சராக வரக்கூடிய அந்த ஒரு ஆஹ் கட்டம், அந்த ஜோசியம் பார்த்து சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கட்டம் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு இல்லை அப்படின்னாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவருடைய கட்டம் ரொம்ப மோசமா இருக்கிறது காரணம் காரணமாக இப்ப ஸ்டாலின் அவர்களுக்கு குரு உச்சத்துல இருக்காரு. ஸ்டாலின் அவர்களுக்கு குரு உச்சத்துல இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய எடுப்பார் விட்டு கைப்பிள்ளைன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி வச்சுட்டு இவரு தேவைப்படும் போது கிள்ளி விடுவாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அழுவாரு. இவரு தேவைப்படும் பொழுது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபது
எடப்பாடி பழனிசாமி பாத்தீங்கன்னா நாற்பது தொகுதி தோத்து போயிட்டேன்னு சொல்லி எந்த இடத்துலயும் வருத்தப்பட்டதா தெரியலையே.
அவர் ஏன் வருத்தப்பட போறாரு? அவரு திமுக என்ன கிடைச்சது செஞ்சு கொடுத்துட்டாரு, ரொம்ப சந்தோஷமா இருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவர் மீது இருக்கக்கூடிய வழக்குல இருந்து திமுக காப்பாத்திட்டு இருக்கு, கட்சி எக்கடி கட்டு நாசமா போறேன் எனக்கு என்னன்னு சொல்லிட்டு அவர் சந்தோஷமா சுத்திட்டு இருக்காரு.
இப்ப எடப்பாடி பழனிசாமி இப்ப என்ன யோசிக்கிறாரு அப்படின்னா, டிடிவி தினகரனும் வேணாம், ஓபிஎஸும் வேணாம், சசிகலாவும் வேணாம், நம்ம வந்து கட்சிக்கு தலைமை பொறுப்பா இருந்தா மட்டுமே போதும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு தான் இப்ப அவர் வந்து அவருடைய வழியை போறாருன்னு நினைக்கிறேன். ஆனா இப்ப அங்க இருக்கிற நிர்வாகிகள் ஏன் வந்து எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து அந்த கேள்வியை கேட்க மாட்டேங்கிறாங்க?
இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களை அந்த நிர்வாகிகள் பூரா என்ன நினைச்சிட்டாங்க அப்படின்னா, ஏதோ நம்ம தேவைப்படும் போதெல்லாம் வந்து பணம் கொடுத்துட்டு இருக்காரு, நிர்வாகிகளுக்கு எடப்பாடி பழனிசாமி பணம் கொடுத்துட்டு இருக்காரு, சரி இது போதும், ஒரு கட்டத்துக்கு மேல வந்து நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்களை விட்டுட்டு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இவங்களே என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு வலைய அந்த நிர்வாகிகளுக்குள்ளேயும் பின்னிக்கிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களை இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்த வரைக்கும் கட்சி கட்டுக்கோப்பா இருந்துச்சு. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல ஆளுமையாக கழகத்துடைய ஒருங்கிணைப்பாளராக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருந்தாரு. அதனால கட்சி ஒரு கட்டுக்கோப்பா இருந்துச்சு. ஆனா இப்ப என்ன பண்ணிட்டாங்க, எல்லாம் சேர்ந்து உச்சபட்ச அதிகாரத்தை கொடுக்குறோம், அம்மா அவர்களுக்கு நிகராக அந்த அதிகாரத்தை கொடுக்குறோம்னு சொல்லி பொதுச் செயலாளர் இப்ப கொடுத்துட்டாங்க. இப்ப யாராவது அங்க இருந்து ஒரு புரட்சி பண்ணி நான் வெளியில வரேன்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாரு? உச்சபட்ச அதிகார பொதுச் செயலர் அவரு தானே, தற்காலிக பொதுச் செயலர். ஆனா அந்த கட்சியை பொறுத்தளவுக்கு இப்போதைக்கு அவர் தான் வந்து எல்லாமே மாதிரி அவர் இருக்கிறாரு. அப்ப கட்சியில இருந்து நீக்கிறேன்னு சொல்லுவாரு. அப்ப அவங்க பயப்படுறாங்க. அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய தொண்டர்கள் புரட்சி வெடிச்சிருச்சு அப்படின்னா அந்த நிர்வாகிகள் பூரா நிமிந்துருவாங்க. தொண்டர்கள் புரட்சி எப்ப வெடிக்கும் அவங்க காத்துட்டு இருக்காங்க.
நேத்து முதல் நேத்து முதல்ல பாத்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து செய்தியாளர் சந்திப்புல என்ன சொல்றாங்க, வாங்க ஒன்றிணைவா, பிரிந்து கிடக்கிற தொண்டர்கள்லாம் வந்து இணையணும்னு சொல்லி தான் ஆசைப்படுறாங்க, நாங்க அந்த வழியில தான் நாங்க போய்கிட்டு இருக்கோம்னு தான் சொல்றாங்க. சசிகலா அவர்கள் வந்து எப்ப சந்திப்பேன் வந்து நேர்ல வரும்போது நாங்க சந்திப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப சசிகலா அவருமே வந்து நான் வந்து என்ட்ரி கொடுத்துட்டேன், நானும் வந்து வெளியில அரசியலுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஒரு பத்து நாளாய் போச்சு, ஒண்ணுமே பேச்சு ஒண்ணுமே காணுமே, ஒருத்தரை போய் சந்திச்சோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலே இல்லையே.
இல்ல இல்ல கண்டிப்பாக வந்து ஒருங்கிணைந்த அதிமுக வந்து உருவாகணும். அந்த ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தலைவர்கள் வந்து பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்கள்ல கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் ஏற்கனவே அந்த ஸ்டாண்ட் எடுத்துட்டாரு. ஒரு குச்சியா இருந்தா ஈஸியா உடைச்சிருவாங்க, கத்தையா இருந்தா உடைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. அதே போல மரியாதைக்குரிய சசிகலா அம்மையார் அவர்கள், சின்னம்மா அவர்களும் அதைத்தான் சொல்லியிருக்கிறாங்க, நான் எல்லாம் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகணும்னு சொல்லிட்டு. ஆனா டிடிவி தினகரன் அவர்களை பத்தி சொல்லவே தேவையில்லை, நான் அதிமுக ஒரு அங்கமாக நான் இருப்பேன், என் கட்சியை கலைக்கப்படணும்னு அவர் சொல்லிட்டாரு. அதற்கு தடைக்கல்லாக இருக்கக்கூடியவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும்தான். இப்ப சசிகலா அம்மா அவர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க இன்னும் வந்து ஒரு கட்டமைப்பு இல்லை, அவங்க கிட்ட ஒரு கட்டமைப்பு இல்லாம அவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய பழைய முன்னாள் நிர்வாகிகள் தான் அவங்க வீட்டுக்கு வர்றாங்க, போறாங்க, பாக்குறாங்க, பேசுறாங்க. அது அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு எதிர்காலங்களில் வரணும். ஆனா அவங்க அறிவித்து பத்து நாள் ஆயிடுச்சு, இது வரைக்கும் பெருசா அந்த விஷயங்கள் பண்ணல அப்படின்றது வந்து அவர்கள் சார்ந்து இருக்கக்கூடியவர்களிடத்துல ஒரு தொய்வை ஏற்படுத்தும்.
இன்னைக்கு சசிகலா அவர்களுடைய ஸ்டாண்ட் வந்து என்ன நிலைமையில இருக்குன்னு தான் நம்ம வந்து பார்க்கணும். இப்ப வந்து சசிகலா அவர்கள் வந்து தனக்குன்னு ஒரு வட்டத்தை உருவாக்கி நம்ம வந்து ஒரு ஆளுமையா அந்த அதிமுக வரணும்னு நினைக்கிறாங்களா, இல்ல அதிமுக வந்து ரொம்ப எல்லாமே வந்து பிரிஞ்சு கிடக்கு ஒண்ணு சேர்க்கணுங்கிற நினைப்புல வந்து இறங்குறாங்களா? ஏன்னா அதற்கான ஒரு முன்னேற்பாடுகள் எதுவுமே இல்லை. கேட்டா என்ன சொல்றாங்க, நான் வந்து முன்னாள் அமைச்சர் எல்லாம் வந்து பேசுறாங்க, ஆஹ் கட்சி நிர்வாகிகள் பேசுறாங்க அப்படின்னா பேசுறாங்க, ஓகே, பேசிக்கிட்டே இருக்கிறாங்க இருக்காங்கன்னா நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வந்த பின்னாடி தோத்து போன பின்னாடி மறுபடியும் பேசிட்டே இருக்காங்கன்னு சொல்றதா? ஒரு ஒரு முடிவு வந்து எடுக்கணும்ல. எடப்பாடி பழனிசாமி நமக்கு வேணாம், கட்சியை வந்து ஒன்றிணைக்கணும். அந்த ஒன்றிணைக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி தடையா இருக்காரு அப்படின்னு வந்து எல்லாத்துக்குமே வந்து தெரியுது. ஏன் வந்து இப்ப ஐயா ஓபிஎஸோடவோ டிடிவி தினகரனோடவோ முக்கியமான ஆட்கள் கே சி பழனிசாமி இருக்காரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அம்மாவே இப்ப உலகம் சொல்லி இருந்தவர் தான் அன்வர்ராஜா, அவர்லாம் வந்து இருக்கிறாரு. ஏன் அந்த முக்கிய தலைவர்களோட வந்து போய் பேச்சுவார்த்தை வந்து நடத்த வேண்டியதானே? அவங்களுக்கு மறைமுகமா பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய அவசியம் எங்க இருக்கு?
இல்ல, அடுத்தடுத்த கட்ட நகர்வுகள் கண்டிப்பாக நேரடியான அரசியல் பார்வைக்கு உட்பட்டு செய்தியாளர்கள் முன்னால்தான் நடக்க போகுது. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லா பாருங்க, ஐயா அவருடைய ஸ்டாண்டும் சின்னம்மா அவருடைய ஸ்டாண்டு அண்ணன் டிடியோட ஸ்டாண்டு ஒரே ஸ்டாண்டு தான். ஒருங்கிணைந்த அதிமுக தான் வேணும்னு சொல்றாங்க. அதுலயும் கூடுதலாக பாருங்க, இன்னொரு புரட்சி தலைவர் அவர்கள் இங்க வர முடியாது, இன்னொரு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இங்க வர முடியாது. இனிப்பு இனிமேற்பட்டு கூட்டு தலைமை தான் அதிமுகவுக்கு சரியாக இருக்கும். அது இவங்க மூணு பேருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து திமுக மாட்டிக்கிட்டதன் காரணமாக அவர் என்ன நினைக்கிறாரு, கட்சியை மட்டும் நம்ம தலைமையில வச்சுக்கிட்டு தொடர்ந்து தோல்வியில கொடுத்து அதிமுக என்கிற ஒரு இயக்கத்தை அழித்து விட வேண்டும் என்பதற்காக அவர் போராடி கொண்டிருக்கிறாரு. ஆனா இவங்க மூணு பேரும் இவங்க மூணு பேரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, கட்சியை மீண்டும் மீட்கணும், மீட்டு அம்மா அவருடைய ஆட்சியை தமிழகத்துல கொடுக்கணும், திமுகவுக்கு விடை கொடுக்க வேண்டும் என்றதை அவங்க போராடிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகும், கூட்டு தலைமையாக தான் அதிமுக இனிமேல் செயல்படும்.
இப்ப எடப்பாடி பழனிசாமியோட நிலைமை, அவர் வந்து என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம வந்து பொதுச் செயலாளர் வந்துட்டோம், இனி இந்த பொதுச் செயலாளர் பதவியை விட்டு கொடுக்க அவர் தயாராகவே இருக்க மாட்டார். அவர் வந்து எப்படின்னா, கடல்ல போய் கண்ணை கட்டி நான் இப்ப விழுந்தாலும் விழுவேனே தவிர நான் அந்த பொதுச் செயலாளர் பதவியை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்து வந்துட்டாரு. மத்த இருக்கிற ப- முன்னாள் அமைச்சர்கள் முக்கியமான ஆட்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கட்சி இப்படியே போய்கிட்டு இருந்தா நம்ம வந்து பிற்காலத்துல வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியாது, நம்மளும் ஒரு அதிகாரத்துக்கு வர முடியாது அப்படிங்கிற நிலைமையில அவங்க எல்லாருமே யோசிக்கிறாங்க. அதிமுக ஒன்றுபட்டா நல்லதுன்னு தொண்டர்கள் வந்து நினைக்கிறாங்க. அந்த எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கிற கே பி முனுசாமியோ ஜெயக்குமாரோ சி வி சண்முகமா இதை வந்து இவங்கெல்லாம் உள்ள வந்துட்டா நமக்கான பிடி திறந்துரும் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கிறது மாதிரியான ஒரு நிலையும் வந்து ஏற்படுது. ஒன்றிணைக்கிறதுக்கான முயற்சி எப்படி உருவாகும்?
ஒருங்கிணைப்புக்கான முயற்சி இந்த நாடாளுமன்ற தேர்தல் தோல்வியிலேயே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பூரா நல்லா பாடம் படிச்சுட்டாங்க. அதாவது இப்ப நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம நாற்பது தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தால் கூட அது பெரிய அளவுல தாக்கம் ஏற்படுத்தி இருக்குமா அப்படின்னு பார்த்தாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தரப்புல ஒண்ணும் ஏற்படுத்திருக்காது. ஆனா அதுல என்ன பாடம் படிச்சிருக்காங்கன்னா, இதுல வாஸ் அவுட் ஆன மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது தொகுதி தோல்வி பெற்ற மாதிரி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நம்ம தோத்து போயிட்டோமாக்கும். இருக்கக்கூடிய இப்ப சட்டமன்ற உறுப்பினர்களே மீண்டும் அந்த தொகுதியில போட்டியிட்டு ஜெயிக்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா இப்ப அவங்க வாங்கியிருக்கக்கூடிய வாக்குகளை பூரா பார்த்தோம்னா எண்பத்தி எட்டு லட்சம் சதவீதம் எண்பத்தி எட்டு லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளை நம்ம பிரிச்சோம்னா இருபத்தி ஐயாயிரம் வாக்குல இருந்து முப்பத்தி ஐயாயிரம் வாக்குகளுக்குள்ளதான் வருது அந்த சட்டமன்ற தேர்தலில் ஒரு தொகுதிக்கு ஆவரேஜா பிரிச்சோம் அப்படின்னா. அப்படி இருக்கும் பொழுது சட்டமன்ற தேர்தலை இவங்க எப்படி எதிர்கொள்ள முடியும்? இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட அமைதியாக இருக்கக்கூடிய நிர்வாகிகள் சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க ஐயா அவர்களை பார்த்து ஐயா அவர்களிடத்துல ஓடோடி வந்து நிற்பாங்க. ஏன் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியோட முகத்தை காமிச்சு எங்கேயும் வாக்கு கேட்க முடியாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாக்கு கேட்டுதான் நாற்பது தொகுதியில் தோத்து போயிருக்கோம். அப்ப அம்மா அவருடைய மறு உருவம் ஐயா அவர்கள் தான் வாக்கு கேட்டு வரணும். ஐயா அவருடைய படத்தை காமிச்சா வாக்கு கேட்கணும். அதுதான் நடக்கும்.
இதுவரை எங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி மகன்.
நன்றி, நன்றி.